அனைவருக்கும் வணக்கம் தன் வாழ்நாள் முழுவதும் உழவர்களுக்காகவே அர்ப்பணித்து மறைந்த கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் கிழக்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான உழவர் காவலர் பேராசிரியர் என் எஸ் பழனிசாமி எம் ஏ எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் நினைவு மணி மண்டபம் ஐயாவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாளான வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மணிக்கு அவர்களின் சொந்த ஊரான திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பாளையத்தில் நடைபெற உள்ளது உழவர் காவலரின் மணிமண்டபத்தை மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரும் இன்றைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளருமான மரியாதை எடப்பாடியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது பேராசிரியர் நீண்ட வரலாற்றில் ஒரு மைல் கல்லாக அமையவிருக்கிறது உழவர் பெருமக்களே இளைஞர்களே பொதுமக்களே தன் வாழ்நாள் முழுவதும் உழவர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் போராடி மறைந்த உழவர் காவலரின் மணிமண்டபம் திறப்பு விழாவில் பங்கேற்று அவரின் நினைவை போற்றுவோம் புகழாஞ்சலி செலுத்துவோம் வாரீர் வாரீர் என அன்போடு அழைக்கிறோம்